Hello friends, இன்னைக்கு கூட உங்களை பார்ப்பது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்காகவும் ஒரு அழகான வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். அது என்னன்னு பார்ப்போமா? வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். எவ்வளோ ஒரு அழகான வசனம். இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை அவர் வைத்திருக்கிறார். நீங்கள் சொல்லலாம், நான் எத்தனையோ வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறேன், இந்த வீடு கட்டுற பணியாக இருக்கட்டும், ஒருவேளை உங்களோட வேலை ஸ்தலங்களில் உள்ள பணியாக இருக்கட்டும், இல்லை குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், உங்கள் பிஸ்னஸாக இருக்கட்டும், எல்லாவற்றிலையும் நீங்கள் செய்யும் போது ஒரு அடைக்கப்பட்ட சூழ்நிலையை நீங்கள் இத்தனை நாள் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு கூட பேசி கொண்டு இருக்கிறார். இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன் அப்படின்னு. ஒருவேளை நீங்கள் இதெல்லாம் செய்யும் போது தேவையில்லாத மனிதர்கள் வந்து தேவையில்லாத சூழ்ச்சிகளை செய்து இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு உங்களை தடுக்க பார்க்கலாம். இதுலேருந்து உங்களை அப்படியே வழி விலகி போக செய்ய பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு எல்லா தடைகளையும் உடைத்து இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக ஒரு திறந்த வாசலை வைத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களை ஒடுக்கும் எல்லா கட்டுகளும், நீங்கள் முன்னேற தடையாக இருக்கும் எல்லா காரியத்தையும், எல்லா சங்கிலிகளையும் இன்றைக்கு ஆண்டவர் உடைத்து போட அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார். அவர் உங்களுக்காக வைத்திருக்கிற தரிசனத்தை இன்றைக்கு நிறைவேற்றுவார். அதை நம்பிக்கையோடு பெற்றுக்கொள்வோம். ஸோ விசுவாசிக்கிறவங்க என் கூட சேர்ந்து இந்த பாடலை பாடி நம்ம அந்த ஆசீர்வாதத்தை முற்றிலுமாய் பெற்றுக்கொள்வோமா? உனையொடுக்கும் கட்டுகள் எல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும், முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அருந்திடும். உனையொடுக்கும் கட்டுகள் எல்லாம் இன்றோடு அவிழ்ந்திடும், முன்னேற தடையாய் நிற்கும் சங்கிலிகள் அருந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும், அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். உனக்குரிய தரிசனம் நிறைவேற துவங்கிடும், அனுகூல வாசல்கள் உனக்காக திறந்திடும். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ மேலே எழும்பிடுவாய், மிக உயரத்தில் பறந்திடுவாய். நீ காத்திருந்த நாட்களுக்கு பலனை அனுபவிப்பாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய். நீ இழந்ததை இரட்டிப்பாக சுதந்தரித்திடுவாய்.
ஆண்டவரே, இந்த நாளிலும் கூட அப்பா, இந்த செய்தியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நீங்கள் சொன்ன வசனத்தின்படி ஆண்டவரே, இதோ திறந்த வாசலை உங்களுக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒரு மனிதனும் பூட்ட மாட்டான் என்ற வசனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் இன்றைக்கு கையிட்டு செய்ய போகிற ஒவ்வொரு வேலைக்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பாய் திறந்த வாசலை நீங்கள் வைத்திருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு எப்பொழுதும் ஜெயத்தை தருகிறவர் நீங்கள் அப்பா. ஜெய கிறிஸ்து எங்களுக்கு முன்பாக நீங்கள் சென்று ஒவ்வொரு காரியத்திலையும் இன்று நீங்கள் எங்களை வெற்றியை காணும்படியாக நீங்கள் செய்ய போகிற கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, அந்த ஜெயத்தை முற்றிலுமாய் நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். நீங்கள் தந்த ஆசீர்வாதத்தை நன்றியோடு நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எல்லா காரியமும் ஜெயமாய் எங்களுக்கு முடியட்டும் ஆண்டவரே. கூட இருந்து எங்களை பத்திரமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.
உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் சிறப்பு ஆசீர்வாத கூட்டம்.
அது எல்லாவற்றையும் கட்டி எழுப்பி ஒரு அரண்மனை போல ஆண்டவர் அழகாக நிற்க செய்வார்.
உங்கள் துக்கம், கண்ணீர், கவலை அனைத்தும் மாற நம்பிக்கையுடன் வாருங்கள்.
இன்றைக்கு ஆண்டவர் உங்க கருவுல ஒரு குழந்தையை வைக்கிறாரு.
வரும் ஜூன் 13ஆம் தேதி காலை 10:30 மணிக்கு ஸ்டெல்லா ரமோலா மற்றும் Daniel Davidson இணைந்து துதி ஆராதனை மற்றும் தேவ செய்தி வழங்கி நமக்காக ஜெபிக்க உள்ளார்கள்.
உங்க வாழ்க்கையை இன்றைக்கு அப்படி கட்டி எழுப்ப போகிறார்.
அற்புதத்தை பெற அனைவரும் வாரீர். நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் ஜபகோபுரம், பாரிஸ், சென்னை கடற்கரை ரயில் நிலையம் எதிரில், பீச் ஸ்டேஷன், எண் 72, ராஜாஜி சாலை, சென்னை 600001.